மாண்புமிகு கழக பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார் ஆணையின்படி, உத்தரவின்படி புதிய தமிழகம் கட்சியின் நிறுவன தலைவர் அண்ணன் டாக்டர் krishnasamy அவர்களை நேரில் சந்தித்து கூட்டணி சம்பந்தமாக அதிமுகவுக்கு ஏற்கனவே தேர்தல் பற்றி பேச குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த குழு சந்தித்தது. டாக்டர் அண்ணன் அவர்கள் சுமூகமாக பேசி சில கருத்துக்களை சொல்லியிருக்கிறார்கள். அதை எங்களது பொதுச் செயலாளரிடம் சென்று தெரிவிப்போம். மீண்டும் பேசி முடிவு செய்யப்படும். நம்முடைய டாக்டர் அண்ணன் சொன்னது போல எடப்பாடி தலைமையில் வெற்றி கூட்டணியாக அமையும். இது நாடாளுமன்ற தேர்தல் மட்டுமல்ல, சட்டமன்ற தேர்தல் வரை சென்று தமிழகத்திலே ஆட்சி மாற்றத்தையும் மாற்றி எடப்பாடி தலைமையிலே அம்மா ஆட்சி அமையும். அதுக்கு புதிய தமிழகம் கட்சி டாக்டர் அண்ணன் அவர்கள் எங்களுடன் இருப்பார்.
அவர் விரும்பக்கூடிய தொகுதி தென்காசியா இருந்தாலும் அதிமுக விட்டு கொடுக்க தயாரா?
அதுதான் சொல்லிட்டாங்களே, பேசி முடிவு பண்ண. சரி, பேசி வந்து சுமூகமா சுமூகமா
இல்லை, ஏன் ஒன்று, அதாவது வந்து பேச்சுவார்த்தை இன்று சுமூகமாக முடிஞ்சிருக்கு, நல்லா நடந்திருக்குது, எல்லாமே சுமூகமாக முடியும்.
சார், எத்தனை தொகுதிகள் சார் கொடுக்க போறீங்க?
சார், அதிமுக தரப்புல சார், அதிமுக தரப்புல
எத்தனை தொகுதிகள் கொடுக்க போறீங்க?
அதெல்லாம்
அதாவது வந்து இன்னும் நாள் இருக்குது, எல்லாம் நல்லா முடிவிட்டு அறிவிப்போம்.
எல்லாம்.